அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இருபத்தி நாலாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று செனார் என்னும் பதிகத்தில் செந்தமிழ்ச் சேந்தன் அழகு முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் எழுந்தருளியிருக்கிறார். செனார் மக்களுக்கும் பிரான்ஸ் வாழ் மக்களுக்கும் அருள் புரியும் வண்ணம் முருகப்பெருமான் அருள் காட்சி கொடுத்திருக்கிறார். அம்மன், சிவன், ஐயப்பன் போன்ற ஏனைய தெய்வங்களும் எழுந்தருளி இருக்கின்றன. இக்கோயிலானது ரெண்டு அலே எஷோப் என்னும் வீதியில் எழுபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி ஐந்து டிபார்ட்மெண்ட் சவினிலு தோம்ப் என்னும் நகரில் அமைந்திருக்கிறது. எம்பெருமான் முருகன் கோயிலில் வெள்ளிதோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மாதம் இருமுறை வரும் பிரதோஷ நாட்களில் விசேட பூசைகளும் வாரம் ஒரு முறை ஐயப்பனுக்கு படி பூசையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. பாசாம்பவே தந்திரமௌலி அபரணா உமா பார்வதி காளே கைலவதே சுவா திருநயனி கார்த்திகாயினி வைரவி
ஒவ்வொரு வெள்ளியும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பதால் அழகான முருகனுக்கு அழகாக அலங்கரித்து அற்புதமான பூசை செய்து அன்னதானம் வழங்குகிறார்கள் பக்த கோடிகளுக்கு. கடந்த மகா சிவராத்திரி அன்று எம்பெருமான் முருகனின் தந்தையார் நிகழ்வு. அவ்விழாவில் சிறப்பு பூசை நடைபெற்று பக்தர்கள் ஒன்று கூடி பஜனை பாடி நடனமாடி சிவனை தரிசித்து கொண்டாடினார்கள். அக்காட்சியை நீங்களும் கண்டு களியுங்கள்.
கல்யாண தத்தே
முட்டை தருவத்தி திருநகை அத்திக்கின சட்டி சரவண புத்தி கொடுத்து முதுமலேன போலும் முக்கட்பரமத்து சுருவேல் உட்பட்டது கற்றி திருவரு முப்பத்து முகர்த்த தவறரு மதிப்பேன. முக்கட்பரமத்து சுருவேல் உட்பட்டது கற்றி திருவரு முப்பத்து முகர்த்த தவறரு மதிப்பேன.
பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிவட்டை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிவட்டை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தல் கிண தத்தை கனவிய பச்சை புயமெத்த தகுபொரு பட்டத்தொரு நத்தி தருவது ஒரு நாளே. பத்தல் கிண தத்தை கனவிய பச்சை புயமெத்த தகுபொரு பட்டத்தொரு நத்தி தருவது ஒரு நாளே. தித்தித்தையொத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்டன கருகுரு கருணாக. தித்தித்தையொத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்டன கருகுரு கருணாக. திக்கும் பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பகுதித்த திகடக என போத. திக்கும் பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பகுதித்த திகடக என போத.
எம் பெருமான் முருகன் எம்மருகிலேயே வந்துவிட்டார். அவனை தரிசிக்காமல் இருப்பது சிறப்பா? செல்வோம், ஒன்று கூடி எம் பெருமானின் அருளை பெறுவோம். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.